அண்ணா வணக்கம். 2007க்கு 12 பாடி ஜாய்க்கு வச்சு மஸ்தா, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குன்னா. ஓனர் 3 ஓனரு. விலை பார்த்தீங்கன்னா 13.50 கேட்குறாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துருவாங்க. பார்க்க வேண்டிய இடம் மேட்டூரில் பார்க்கணுன்னா. அண்ணா வணக்கம். 2007க்கு 12 பாடி ஜாய்க்கு வச்சு மஸ்தா, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குன்னா. ஓனர் 3 ஓனரு. விலை பார்த்தீங்கன்னா 13.50 கேட்குறாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துருவாங்க. பார்க்க வேண்டிய இடம் மேட்டூரில் பார்க்கணுன்னா. அண்ணா வணக்கம். 2007க்கு 12 பாடி ஜாய்க்கு வச்சு மஸ்தா, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குன்னா. ஓனர் 3 ஓனரு. விலை பார்த்தீங்கன்னா 13.50 கேட்குறாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துருவாங்க. பார்க்க வேண்டிய இடம் மேட்டூரில் பார்க்கணுன்னா.